போது பாரதி வேகமதாய் ஒரு மான். நான் என்ன பாடினேன் சொல்லுங்க, நான் என்ன பாடினேன் சொல்லுங்க. போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான், இவ்வளோ வேகங்க. அது என்னன்னா, போகுது பார் அதி வேகமதாய் ஒரு மான், இதுதான் பாட்டு. எப்படி சிங்கம் ஒரு மாதிரி நடக்கும், புலி ஒரு மாதிரி நடக்கும், யானை ஒரு மாதிரி நடக்கும், மாடு ஒரு மாதிரி நடக்கும், எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நட. மான் ஒரு மாதிரி போகும். மான் வந்து நாலு கால் தான், இப்படி நடந்து போனால் அது வெறும் நடை, அது அப்படி போகாது, துள்ளி துள்ளி போகுமா அப்படி நாலு கால் இதில் அப்படி பார்க்கலாம். அதை பாருங்க, மான் போகிறது மாதிரியே அந்த அந்த அமைப்பில் அந்த பாடல் வரிகளை வச்சுருக்காங்க. போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான், பார்த்தீங்களா? சங்கரதாஸ் சாமியுடைய புலமை. போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான், இதுதான் பல்லவி. நான் உங்களுக்கு சவுக்கமாக, சவுக்கம்னா ஸ்லோன்னு அர்த்தம், சவுக்கமாக பாடி காட்டுறேன். போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான், போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான், புள்ளி மானம் கலை மானம் கூடி துள்ளி கனகம் தன்னில் சாகுது பாரிங்கணம் சம்பிரதாயத்தாலே கணை, சாகுது பாரிங்கணம் சம்பிரதாயத்தாலே கணை, எகுது பார் என் முன்னே இரு துண்டாக முன்னாலே போகுது பாரதி வேகமதாய் ஒரு மான். இதுதான் ஒரு பாட்டு, வள்ளி திருமணத்தில் வேடன் பாடுற பாட்டு. இதுக்கு அமெரிக்காவிலே ரசிகர்கள் இருக்காங்க இந்த பாட்டை. நாலு வரியில் இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அது ஆனால் அவங்க எப்படி பாடுவாங்க? போதுவாரதி வேகமான் புள்ளிமானம் கலைமானம் கொடி துள்ளிக்கு கானகம் தண்ணீர் சாகுது பாரிங்கணம் சம்பிரதாயத்தாலே கடை, சாகுது பாரிங்கணம் சம்பிரதாயத்தாலே கடை, எகுது பார் என் முன்னை இரு உண்டாக முன்னாலே போகுது பாரதி வேகம் தாயிருமான். இப்படி பாடுவாங்க. இந்த வேகம் இப்படி பாடினா தான் கை தட்டுவாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி தான், ஸ்லோவாக பாடக்கூடாது. இப்படி அந்த பாடல்களை அவர்கள் ஒவ்வொரு நாடகத்திலே அவர்கள் தந்த பாடல்கள் இருக்கின்றனவே, அவர்கள் வந்து எந்த அளவுக்கு அன்றைக்கு ரசிகர்களை உங்களைப் போல் அப்படி திரளாக, அதே மாதிரி அவர்கள் அனைவரும் அவர்களை எப்படி கவர்ந்திருக்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.